சபரிமலைக்கு பெரிய பாதை என்னும் எரிமேலி வனப்பதியே ஐயப்பன் தன் யாத்திரைக்காக சென்ற வழி என்பார்கள் குருமார்கள். பெரிய பாதை என்பது எருமேலி, பேரூர்தோடு, காளைகட்டி, அழுதை, அழுதை நதி, கல்லிடம்குன்று, இஞ்சிப்பாறை, உடும்பாறை, முக்குழி, கரிவலந்தோடு, கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி வழியாக பயணிக்கும் பாதையாகும். மகிஷியை கொன்று வீசிய இடம் எருமேலி. எருமைக்கொல்லி என்ற பெயரே எரிமேலியாக உள்ளது. முதலில் இங்குள்ள பேட்டை சாஸ்தாவை வணங்கி ஐயன் வனம் புகுந்ததை நினைவுபடுத்த பேட்டை துள்ளல் நடைபெறுகிறது. பேரூர் தோடியிலிருந்துதான் ஐயப்பனின் உண்மையான பூங்காவனம் தொடங்குகிறது. முறையான விரதம் இல்லாதவர்கள் இங்கு நுழைய முற்படாமல் இருப்பதே நலம். அந்த காலத்தில் குரு விபூதி பிரசாதம் தந்தால் மட்டுமே மேற்கொண்ட யாத்திரையை தொடரலாம். அல்லாமல் அவர் இருமுடியை வாங்கி வைத்துக் கொண்டாரானால் வீட்டுக்கு திரும்பிவிட வேண்டியதுதான். வன தேவதைகளும் பூதகணங்களும் வன மிருகங்களும் இந்த விரத மகிமைக்கு மட்டுமே கட்டுப்பட்டு பக்தர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கின்றன என்பார்கள். காளைகட்டியில் நந்திகேஸ்வரரை வணங்கி யாத்திரையை தொடர வேண்டும். பம்பையின் கிளை நதி அழுதை. இதில் ஸ்நானம் செய்து அழுதை மலை ஏறி கடக்க வேண்டும். அழுதையில் மூழ்கி கல்லை எடுத்துக்கொண்டு மடியில் காப்பாற்றி வைப்பது வழக்கம். இந்த கல்லை கல்லிடம்குன்றில் விடுவிக்க வேண்டும். பூதநாதனின் சாநித்தியம் நிலை பெற்றிருக்கும் இடம் உடும்பாறை கோட்டை. ஸ்மத பூதகணங்கள் சூழ இங்கு அவர் யாக்ரபாதன் என்ற பெயரில் வசிக்கிறார். இரவு நேரங்களில் இங்கு தங்குபவர்களுக்கு பூதநாதனின் சங்கிலி சத்தமும் கேட்பதுண்டு. பூதநாதருக்கென விசேஷமான ஒரு பாறையும் அங்கே பகவானுக்கென விசேஷமாக ஆலி பூஜையும் நடத்துவது மரபு. அடுத்து முக்குழியில் பத்திரகாளியை வணங்கி அவளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து குருதி படைக்கும் வழக்கமும் உண்டு. கரி என்றால் யானை. யானைகள் தண்ணீர் அருந்த வலம் வரும் பகுதியே கரிவலந்தோடு. இது தங்குவதற்குரிய இடமல்ல. பயமுறுத்தும் கரிமலை ஏற்றத்திற்கு கொஞ்சம் தயார்படுத்திக் கொள்ள உதவும் இடம் இது கரிமலை. பக்தர்களின் விரத பலத்தையும் பிரம்மச்சரிய பலத்தையும் சோதிப்பது அவரவர் மனதின் உண்மைகளை வெளிக்கொணரும் இடம் இது கரிமலை ஏற்றமும் இறக்கமும். ஒரு மனிதனை புடம் போடக்கூடியவை சரணம் சொல்லாதவரையும் சரணம் சொல்ல வைப்பன. முறையாக விரதமிருந்து கரிமலை ஏறி இறங்குபவனுக்கு ஐயனின் அருள் பூர்ணமாக கிடைக்கும். பகவான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவனது துன்பத்தை துடைப்பார். பண்டைய காலத்தில் வெளியான வட்டத்தையொட்டி அமைந்துள்ள பகுதியே பம்பை. கரிமலை உச்சி தொடங்கி பம்பை வரை கருப்பனின் சந்நித்தியம் நிறைந்து விளங்கும். வலியானை வட்டத்தில் தேங்காயில் கருப்பனை ஆவகித்து பூஜைக்கும் வழக்கமும் உண்டு. இங்குதான் பகவான் சாஸ்தாவின் வரவுக்காக சனகாதி ரிஷிகள் தவமேற்றி காத்திருந்தனர். இன்று மகான்களும் ஞானிகளும் சூட்சமமாய் இங்கு தவம் செய்கின்றனர். இங்கு நடத்தப்படும் அன்னதானத்தில் ஐயப்பனே நேரடியாக ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து பங்கு கொள்கிறார் என்ற காரணத்தால் இங்கு அன்னதானத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். பின்னர் சபரி பீடத்தில் அம்பியையும் ஐயப்பனையும் வணங்கி விரதத்தில் ஏதும் குறைகள் இருப்பின் மன்னிக்கும்படி சமஸ்த பாரதம் கேட்டு சரங்குத்தியை வணங்கி பதினெட்டாம் படியே அடைய வேண்டும். கழுத்தெனும் பெரிய மற்றும் சிறிய கருப்பனை வணங்கி உத்தரவு பெற்று தேங்காய் உடைத்து சத்தியமான பதினெட்டு படிகளில் ஏறுதல் வேண்டும். தரிசனம் கண்டு நெய் அபிஷேகம் முடித்த பின்னர் குருவுக்கு தட்சணை தந்து அவர் கையால் அந்த பிரசாதத்தை பெறுதல் வேண்டும். பிரசாதத்தை இருமுடியில் வைத்து இருமுடியை சுமந்தபடியே கீழே இறங்க வேண்டும். முத்திரை மாலையை எக்காரணம் கொண்டும் வழியிலேயே கழட்டக்கூடாது.